நலமான வாழ்வே நிறைவான பெருஞ்செல்வம். ஒரு குழந்தை பிறந்த போதே நம்ம ஒரு மருத்துவ சிகிச்சையை உணவாக அதை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம் சொன்னால், அந்த குழந்தைக்கு வாழ்நாள் முழுக்க, அந்த குழந்தைக்கு மட்டுமல்ல அந்த பரம்பரைக்கே நீரிழிவு நோய், சர்க்கரை நோயோ கேன்சரோ வரவே வராது அப்படின்னு ஒரு மருத்துவர் சொல்கிறாரு. அது என்ன ஒரு கை வைத்தியம்னு சொன்னால், ஒரு கைப்பிடி அளவுக்கு வேப்பம் கொழுந்து எடுத்துக்கணும். அதே போல் சாதாரண துளசி ஒரு கைப்பிடி, ரெண்டுத்தையும் நல்லா மைய அரைச்சிக்கணும். அரைச்சி அதில் ஒரு அரை அளவு சுண்டைக்காய் அளவுக்கு அதில் சின்ன உருண்டை எடுத்து ஒரு வயது நிரம்பாத குழந்தைக்கு, அதாவது ஒரு 6 மாதம் உள்ள ஒரு குழந்தைக்கு 3 மாதத்துக்கு ஒரு முறை 3வது வெள்ளிக்கிழமை காலையில் முதல்ல சொன்னால் போல் அரை சுண்டைக்காய் அளவு வெந்நீரில் கொடுக்கணும் சாப்பிட சொல்லி. இது போல் 1 வயது வரைக்கும் கொடுக்கணும். அதுக்கப்புறம் 3 வயது வரைக்கும் 3 மாதத்துக்கு ஒரு முறை அதே போல் 3வது வெள்ளிக்கிழமை சுண்டைக்காய் அளவு. இப்போ வந்து 1 வயசு முடிச்சிட்ட பிறகு ஒரு சுண்டைக்காய் அளவுக்கு முழு அளவுக்கு தரலாம். முதல்ல அரை சுண்டைக்காய் அளவுக்கு சொன்னேன், இப்போ முழு சுண்டைக்காய் அளவுக்கு கொடுக்கணும். அதுபோல் 3 வயசு வரைக்கும் 3 மாதத்துக்கு ஒரு முறை அப்படி கொடுக்கணும். அதுக்கப்புறம் 12 வயசு வரைக்கும், அதாவது 4 வயசுலேருந்து 12 வயசு வரைக்கும் 6 மாதத்துக்கு ஒரு முறை ஒரு நெல்லிக்காய் அளவு, அதாவது வேப்பங்கொழுந்து துளசி ரெண்டுத்தையும் அரைச்சி அந்த உருண்டையை வெந்நீரில் சாப்பிட்றதுக்கு கொடுக்கணும். இப்படி சாப்பிட கொடுக்கறது மூலயமா அந்த 12 வயசுக்குள்ளே ஒரு குழந்தைக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம்னு சொன்னால், அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு சர்க்கரை நோயும் வராது, கேன்சரும் வரவே வராது. அது மட்டும் இல்லை, அந்த குழந்தைக்கு பிறகு அந்த பரம்பரையில் வரக்கூடிய பிள்ளைகளுக்கே யாருக்கும் இந்த நோய் வராதுன்னு சொல்கிறாங்க. இந்த நல்ல தகவல் நாடெங்கும் பரவ எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அன்புடன் காஞ்சி முகிலன்.